ஹலோ வணக்கம் தோழர் ஜி. தமிழ் சர்க்காருக்காக நான் உங்கள் விஜயகுமார். திரு விஜய் அவர்கள் காஞ்சிபுரத்துல பேசுனது ரொம்ப பாதிக்கப்பட்டு பேசின மாதிரி தான் தெரியுது தவிர ஒரு அரசியல் தலைவர் மாதிரி அவர் பேசல.
இருக்கும்னு ஒரு அடிப்படை கோட்பாட்டை நம்ம கட்சியினுடைய ஒரு முக்கிய கோட்பாட்டை அறிவிச்ச நமக்கு பெருமை இல்லையா?
ஒரு பாதிக்கப்பட்டவங்க பெட்டிஷன் கொடுக்கும்போது பேசுவாங்க இல்லைங்களா, அதே மனநிலை தான் இருக்கார். ஆனா ஏதோ ஒரு பெருசா பாதிக்கப்பட்டிருக்கார். கொஞ்சம் அப்படி திருப்பி 1996 போங்களேன், திரு ரஜினிகாந்த் அப்போ வந்து ஒரு முன்னணி நடிகராக இருந்தவர்.
முதல்ல அவங்களுக்கு பணம் இருக்கிறது.
இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை, இருந்தாலும் அப்ப அவர் தான் டாப் ஸ்டார் அப்படின்னு இருந்தார்.
இப்போ பணம்.
அவர் பேசிய குரல் வந்து 1996ல தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு அதிமுகவுக்கு வீழ்ச்சி ஏற்பட்டது.
முதல்ல அவங்களுக்கு பணம் இருந்தது.
அதை யாருமே மறுக்க முடியாது. அதை தனக்கு சாதகமா பயன்படுத்தினார் திரு கலைஞர் மு Karunanidhi அவர்கள். மூப்பனாரை கூட்டிட்டு வந்து பக்கத்துல வச்சுக்கிட்டார், வச்சுக்கிட்டு ஜெயிச்சார். அது ஒரு பெரிய ஒரு சாதனை. எந்த ஒரு நிகழ்வு நடக்கும் போதும் இன்னொரு அரசியல்வாதி தனக்கு சாதகமா மாத்திரவன் தான் அரசியல்வாதி. இப்போ நம்ம 2006 தேர்தலில் வந்து திரு விஜய் அவர்களின் குரல் வந்து பெருசா ஒலிக்குமான்னு கேட்டா நிச்சயமா ஒலிக்குது. எங்க பார்த்தாலும் விஜயை பத்தி தான் பேசுறாங்கன்னா பாத்துக்குங்க.
அதனால பாப்பா பவள விழா பாப்பா, அதனால பாப்பா பவள விழா பாப்பா.
அதாவது இன்னைக்கு பேசும் பொருளே திரு விஜய், அந்த நிலைமையில தான் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்குது. அப்படி என்ன அவர் பெருசா பாதிக்கப்பட்டா சொல்லி பல விஷயங்கள் நாம தேடி பார்த்தோம். நம்ம துப்பாக்கி இந்த படங்கள்லாம் இல்லை, இன்னும் கொஞ்சம் அப்படியே முன்னாடி போங்க. 2004-5 வந்து ஏதோ ஒரு சினிமாவில் நடிக்கிறார். அப்போ அவருக்கு வந்து ஒரு இடம் வாங்குறார். அந்த இடத்த வந்து யாரோ ஆக்கிரமிக்கிறாங்க. அன்னையிலிருந்தே அவருக்கு வந்து ஒரு பிரச்சனை. இந்த இடம் வாங்கின மேட்ரு வந்து உண்மையிலேயே விஜய் மறந்துட்டாரா மறந்துருக்க மாட்டாரான்னு தெரியாது. ஆனா இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது வெளி உலகத்துக்கு. அந்த இடத்த வந்து யார் ஆக்கிரமிச்சது, எதனால அவர் பாதிப்படைஞ்சாரு, அன்னிலிருந்தே அவர் பாதிப்படைஞ்சுக்கிட்டே வர்றார். பல விஷயங்கள் இருக்கு இந்த மாதிரி. இதை நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். என்ன இடத்துல என்ன பாதிச்சாருன்னு உங்களுக்கு அப்புறமா சொல்றேன் நான். எந்த இடத்துல அவர் இடம் வாங்கி பாதிச்சாருன்னு. அவர் சொந்த காசுல வாங்கினார். அது வந்து மத்தவங்க இடத்துல டபுள் டாக்குமெண்ட்டோ ஆக்கிரமிப்புலாம் அவர் பண்ணல. ஒரு படத்துக்கு வந்த சம்பளத்துல ஒரு இடம் வாங்குறார். அது கருப்பு பணமா வெள்ளை பணமான்றது நீங்களும் நானும் கேட்கக்கூடிய அளவுல இல்லை. அது கேட்க வேண்டியது வருமான வரித்துறை. அந்த விஷயத்துக்குள்ள நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. அன்னிலிருந்தே தொடர்ந்து பாதிக்கப்பட்டிருக்கார். அன்னைக்கு 1996ல திரு ரஜினிகாந்த் எப்படி குரல் கொடுத்தாரோ அந்த மாதிரி ஒரு வெறியில இன்னைக்கு குரல் கொடுக்குறார். சரி, மத்தவங்க எல்லாம் நடிகருங்கெல்லாம் வேற யாரும் குரல் கொடுக்கலன்னு கேட்டா கொடுத்தாங்க. திரு அஜித் அவர்கள், அவர் வந்து 2009-10 வந்து 9-10 நினைக்கிறேன். அப்ப வந்து திரு Karunanidhi அவர்கள் மீட்டிங்லயே ஒரு நிகழ்ச்சியிலேயே எந்திரிச்சு சொன்னார், நடிகருங்கெல்லாம் நீங்க டிஸ்டர்ப் பண்றீங்க, அது தப்பு. இன்னைக்கு கூட சில பேர் அஜித் சூப்பர் அஜித் சூப்பர்ன்றாங்க. அஜித் வந்து அன்னைக்கே குரல் கொடுத்தவர் தான். இன்னைக்கு வந்து விஜய் கொடுக்கிறார். இந்த குரல் வந்து திரு விஜய்க்கு சாதகமா இருக்குதோ திமுகக்கு வீழ்ச்சி என்பது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு உறுதி செய்யப்பட்டுள்ளது. மற்ற கட்சிகள் இதை எப்படி பிளஸ் பாயிண்டா ஏத்துக்கணும்? திரு Edappadi Palaniswami அவரு தனக்கு சாதகமா ஏற்றுக்கொள்வாரா? Karunanidhi அளவுக்குலாம் இவருக்கு வந்து மூலம்லாம் சொல்ல முடியாது. தமிழ்நாட்டுல ஒரு பெரிய ஜாம்பவான் CN Annadurai, Karunanidhi, திரு MG Ramachandran அவர்கள் இடத்தை யாருமே ஃபுல்ஃபில் பண்ணவே முடியாது. அதுக்கு அடுத்தபடியா திரு ஜெயலலிதா அவர்களும் ஒரு மிகப்பெரிய ஒரு கால்குலேஷன் மைண்ட் உள்ளவர். பட் அவர் வந்து எமோஷனல், அதாவது கோபப்படக்கூடியவரால சில விஷயங்கள் அவர் இழந்திருக்கலாம். பட் உண்மையிலேயே இந்த 3 பேர் வந்து மிகப்பெரிய ஒரு அறிவு ஜீவிகள். அதாவது எப்படின்னு கேட்டா ஒருத்தனை எப்படி அடிக்கிறது இந்த விஷயத்துல அறிவு ஜீவிகள்னா யாருமே மறுக்கவே சொல்ல முடியாது. இன்னைக்கு விஜய் அவர்கள் காஞ்சிபுரத்துல பேசிய பேச்சு ரொம்ப ஆழ்ந்து கவனிக்க தோணுது. அரசியலுக்கு அப்பாற்பட்டு அவர் பேசுறார், இல்ல அரசியலுக்கு உள்ளவே அவர் பேசுறார். இந்த பேச்செல்லாம் எப்படி வந்து விழுதுன்னு கேட்டீங்கன்னா, ஏதோ ஒரு பாதிக்கப்பட்டவர். வேற என்னென்ன விஷயத்துல விஜய் பாதிக்கப்பட்டிருப்பாருன்னு நான் உங்ககிட்டயே அந்த கருத்தை விடுறேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கருத்தை பதில் சொல்லுங்க. நானு அவர் சொத்து வாங்கி ஒரு பிரச்சனையில ஆச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஒருத்தர் ஆக்கிரமிச்சார் சொன்னேன்னு சொன்னீங்களா, அந்த கருத்தை வந்து நான் பின்னால நான் உங்களுக்கு பதிவிடுறேன். திரு விஜய் அவர்களே மறந்துருக்கலாம். கூட இருக்கிற அந்த ஆதவ் அர்ஜுனா, ஆரோக்கியசாமி இவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கெல்லாம் தெரியக்கூடிய வாய்ப்பு இல்லை. அடுத்து ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.